Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நவராத்திரி வெள்ளிக்கிழமை, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். ஸோ நவராத்திரி ஆரம்பத்தினுடைய இரண்டாம் நாள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சுக்கிரனோட சேர்ந்த சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ சப்தமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை மேஷ ராசியில பொதுவாக யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ, இல்லை அது லேடிஸாக இருக்கலாம் ஜென்ஸாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை திருமண தடை இருப்பவர்கள் இன்றைய நாளில் பரிகாரம் செய்ய ரொம்ப ஒரு உகந்த ஒரு நாள். ஸோ இன்னைக்கு அந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமை இரண்டாம் நாளாக இருக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் கண்டிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திரதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. சப்தமத்துல சந்திரன் சுக்கிரனுடன் இருக்கிறதுனால ஒன்று 6 பேருக்கு பண்ணலாம், இல்லைன்னா 7 பேருக்கு பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது வச்சு கொடுங்க. வஸ்திரதானம்னா அதுதான். புடவை வாங்க முடிஞ்சவங்க புடவை கொடுங்க, இல்லைன்னா பண்ணலாம். மற்றவர்களுக்கு இன்றைய நாளில் எப்படி இருக்கும்னா நல்ல தன லாபங்கள் இருக்கும். நல்ல விஷயங்கள் நீங்கள் ஏதாவது இன்னைக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சுபமான காரியங்களும் மங்களமான காரியங்களும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ஸோ வியாபார விருத்தி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கணும், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பெண் தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் இன்று தன லாபத்தை தருவார். இந்த பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி யார்கிட்டயாவது நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க, உங்கள்ட்ட இருந்து வரணும்னா அதற்கான முயற்சி இன்னைக்கு எடுக்கலாம். இன்னைக்கு நீங்க நவராத்திரி வெள்ளிக்கிழமை நம்ம அம்பாளுக்கு பண்றோம், லலிதா சகஸ்ரநாமம் பண்றோம், இதெல்லாம் இருந்தா கூட குபேர பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு சாயங்கால நேரத்துல. ஸோ இன்னைக்கு நீங்க லக்ஷ்மி குபேரரை வணங்கலாம், லக்ஷ்மி நாராயணரையும் வணங்கலாம். லக்ஷ்மி நாராயண பூஜை பண்ணாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. ரொம்ப ஒரு சூப்பரான டே ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமையில நாம என்ன தானங்கள் பண்ணலாம்? இன்னைக்கு நீங்க இந்த கல்கண்டு சாதம் இருக்கு இல்லையா, அது செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதே மாதிரி நீங்க யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இது வரைக்கும் நீங்க ரொம்ப மனசு கஷ்டம், இல்லை ஒரு துயரம், ஏமாற்றம், எதிர்பார்த்ததுல உங்களுக்கு சில பேர் பேக் ஸ்டாபிங்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியானதுல எல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியோ, இல்லை உங்களுடைய மனசுக்கு அந்த வேதனைக்கு அந்த புண்ணுக்கு மருந்தாகவோ ஏதாவது ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். அதனால இன்னைக்கு இறைவனின் அனுகிரகத்தினால மிதுன ராசி அன்பர்களுக்கு மனவேதனைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. வெள்ளிக்கிழமையான இன்று நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக ஒரு அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. கோவிலுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் தானம் பண்ணுங்க, சிறப்பு.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கிறார். கொஞ்சம் இது தோஷமான ஒன்று. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். குறிப்பாக பெண்களுக்கு இந்த கிரக சேர்க்கை உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் இருக்கும். இன்னைக்கு அவசியம் நீங்க மொச்சை தானம் பண்றது நல்லது. இல்ல மொச்சை சுண்டல் பண்ணி இன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. கொலு வச்சிருந்தீங்கன்னா, இல்லைன்னா கூட சாயங்காலம் விளக்கு பூஜை பண்ணலாம். மொச்சை இன்னைக்கு சுண்டல் பண்ணி அதை 10 பேருக்கு தானம் பண்றது நல்லது. அடுத்ததாக சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சூரிய பகவான் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறாரு. கொஞ்சம் ஒரு தோஷ நிலையில கிரகங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு எல்லை தெய்வத்தை வழிபாடு செய்யறது நல்லது. ஸோ பொதுவாக ஒரு எல்லை தெய்வம் உங்களுடைய வீடுகளில் பக்கத்தில் என்ன எல்லை தெய்வம் இருக்கோ, மாரியம்மனோ அல்லது எல்லை அம்மனோ, இந்த மாதிரி சப்தகன்னிகளினுடைய வழிபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது பண்ணும். சிம்மராசி நேயர்களுக்கு தடையாக இருந்த வேலைகளில் நிவர்த்திகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக நம்ம நினைத்து கொண்டிருந்த வேலைகளில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் அம்மன் ஆலய வழிபாடும் கருமாரி அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நமக்கு தூக்கமின்மையை கொடுத்தாலும் கூட ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனும் சந்திரனும் நமக்கு சின்ன சின்ன சந்தோஷங்களை தரலாம். தடையாக இருந்த வேலைகள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. காலை வேளையில் இன்று விநாயகரை வழிபாடு செய்து முருகன் ஆலய வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லது. நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் இன்றைய நாளில் கன்னி குழந்தைகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் சந்திரனும் இன்றைய நாளில் நமக்கு சற்று விரயங்களை ஏற்படுத்தலாம். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நினைத்த காரியங்கள் நிறைவேற இன்று நம்ம சப்த கன்னி வழிபாடுகளை செய்யலாம். சப்த கன்னிகளுக்கும் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நமக்கு இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமை நன்மையை தருவதாகவே அமையும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நமக்கு மாற்றத்தை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரும். இன்னைக்கு நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் இவர்கள் கருமாரி அம்மன் ஆலய தரிசனம் நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் இன்று அர்ச்சனைகள் செய்து எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது சிறப்பு. ராகு காலத்தில் துர்க்கையையும் வணங்கலாம். இன்று சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு பரிகார ஸ்தலமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் இன்று சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது வெற்றியை தருவதாகவே இருக்கும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். ஒரு முக்கிய செய்தியோ அல்லது முக்கிய நபரோ இன்று சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று உங்களினுடைய வீட்டில் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னியாக இருப்பவர்களை வழிபாடு செய்வதும் மற்றும் இன்றைய நாளில் கன்னி குழந்தைகளுக்கு தாம்பூலமும் மற்றும் அன்னதானமும் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. சந்திரன் சுக்கிரனுடன் 8ஆம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மன கிளேசங்களை தரலாம். சின்ன சின்ன விவாதங்களோ அல்லது வாக்குவாதங்களோ குடும்பத்தில் ஏற்பட்டு பின்னர் மறையும். மீனராசி அன்பர்கள், இன்று உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. ஆறுக்குடைய சூரிய பகவான் கேதுவுடன் இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மீனராசி அன்பர்கள் இன்று அன்னதானங்கள் செய்து நவராத்திரி வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் பெண்களுக்கு குறிப்பாக தாம்பூலம் கொடுப்பது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று நவராத்திரி இரண்டாம் நாள். இந்த நாளில் எந்த தேவியை வழிபட வேண்டும்?
இன்னைக்கு ரெண்டாவது நாள் மா பிரம்மச்சாரிணின்னு சொல்றது. இந்த வார்த்தையிலேயே நமக்கு தெரியும். இந்த பிரம்மச்சாரிணி அப்படின்னாலே பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சமான இவள் கடுமையான ஒரு தபஸ் இருந்தால் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை அடைவதற்கு. ஸோ அதை ஒரு குருகுல வாசமாக இவளினுடைய உருவ அமைப்பிலேயே கையில ஜபமால இருக்கும். ஸோ இவ என்னன்னா ரொம்ப ஒரு பிரம்மச்சாரிணிங்கிற அந்த சொல்லே ஒரு கடுமையான ஒரு தபஸ் எப்படி தன்னுடைய கணவனை அடைவதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு விரதம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஸோ இவளுக்கு முழுமையான ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கிறதுனால கல்கண்டு சாதம் வைத்து நெய்வேத்தியம் செய்வதோ, அல்லது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கல்கண்டு சாதம் பண்றதும் ரொம்ப விசேஷம், மொச்சை பண்றதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது ரெண்டத்துல ஏதாவது ஒண்ணுல நீங்க நெய்வேத்தியம் செய்து மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். இன்றைய நாளில் மா பிரம்மச்சரணியை வந்து மானசீகமாக பூஜை பண்ணுங்க. வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களையும் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.